Sairao numerology நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம் மக்கள் அனைவருமே ரொம்ப கவனத்தோடையும் ஆர்வத்தோடையும் ஒருவித மனக்கலக்கத்தோடையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலத்தில் சனி பெயர்ச்சி நமக்கு என்ன பண்ண போகுது, இந்த காலகட்டம் நமக்கு வந்து நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா, ஏற்கனவே சிரமங்களுக்கு மேலே சிரமங்கள் அனுபவித்து கொண்டு வரோமே, இது நமக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு. அதுவும் வந்து இன்றைக்கி நீங்கள் யூடியூப் சேனல் நீங்கள் போனீங்கன்னா எல்லா சேனல்லையும் ஆளுக்காள் வேறு வேறு மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. அது வேற உங்களை குழப்பி அடிச்சிருக்கும். ஆனால் இந்த ஒரு பதிவு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டரை வருஷத்தை மறந்துடுங்க. ஏன்னா சனி பெயர்ச்சிங்கிறது வந்து இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆல்ரெடி ஆயிடுச்சு. இருபதாம் தேதியே சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. இருபது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்குமே இருக்க போகுது. ஆனால் நம்ம ஸ்லோவாகவே போவோம். இந்த ஒரு வருஷ காலம் எப்படி இருக்க போகுது, சனி பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களை நீங்கள் நல்லாவே சேஃபான பிளேஸில் வச்சுக்கலாம். இதில் நான் அனைத்து ராசியினருக்கும் சொல்ல விரும்புவது என்ன என்னவென்றால், எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் வாய்ப்பு வந்து கொடுக்க தான் செய்யுது. அது சனி பெயர்ச்சியினால் இல்லைன்னாலும் குரு பெயர்ச்சியினால் நிகழவே போகுது. ஆனால் அது எந்தெந்த காலகட்டம்னு தெரிஞ்சாதானே நீங்கள் வந்து அதற்கு தகுந்தாப்புல திட்டமிட முடியும். அதனால் இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு என்ன நடக்க போகுது, நீங்கள் பயப்படலாமா பயப்பட தேவையில்லையா, எந்தெந்த விஷயங்களில் முயற்சி பண்ணலாம், எந்தெந்த விஷயங்களில் கவனம் செலுத்தலாம், எது எது எதுவுமே செய்யாமல் அப்படியே இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். இது கிரகங்களின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்களாக இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய ராசிக்கு தகுந்த பலன்களை இப்போது நீங்கள் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்கிறது மாதிரி நம்ம சேனலை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னா, கீழே தெரிகிற நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா எண்கணித ரீதியான இலவச பொது பலன்கள் நான் வழங்கிட்டு இருக்கேன். அது வந்து உங்களுடைய பெயர் உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா பொருந்தலையா அந்த அளவில் மட்டும் உங்களுக்கான பொது பலன்கள் கொடுப்பேன். கூடுதலாக உங்கள் பிறந்த தேதியின் சிறப்பம்சங்களை பற்றியும் நான் அதில் சொல்லுவேன். இதே வியாபாரிகளுக்கு வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவலையும் சொல்லுவேன். பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா பேரோட அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் அனுப்புங்க. பேர் வைக்கலைன்னா அந்த நட்சத்திர பலன், நட்சத்திரம் என்ன, அதுக்கான எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவேன். பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பேர் பொருந்திருக்காங்கிறத இலவச பொது பலன்களாக நான் கொடுக்கறதா இருக்கேன். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் தட்டிட்டு நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், உங்கள் வியாபார பெயர், இந்த தகவல் கூட அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான பதில்கள் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைப்பேன். இப்போ பலன்களுக்குள்ளார போகலாம். ரிஷபராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ பத்தில் சனி வந்திருப்பது அப்படிங்கிறது ஒரு வகையில் நல்லதும் கூட தான். ஏன்னா வந்து இது வந்து உங்களுக்கு கேஷ் ஃப்ளோவை கண்டிப்பாக தரும். ஏதாவது ஒரு வகையில் வந்து பண வருவாய் அப்படிங்கிறத இது கொடுத்துக்கிட்டே இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். சொத்து சேர்க்கை அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் வயதான பெற்றோர்கள் இருக்காங்கன்னா அவர்களால் மருத்துவ வழி செலவுகள், அவங்களுடைய ஆரோக்கியத்தில் உங்களுடைய கவனம் அதிகம் தேவைப்படும். இந்த காலகட்டத்தில் அதுக்கு தான் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுலேயும் வந்து குறிப்பாக குரு வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் தராரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவருடைய ஒன்பதாம் வீட்டு பார்வையெல்லாம் வந்து ரொம்ப சுபமான பார்வைகளாக உங்களுக்கு வந்து உங்கள் ராசி கட்டத்தில் விழுந்து நிறைய சுப காரியங்களை பெருக்குவதோட சிரமங்களை பெரிதாக தவிர்க்குது. அது வந்து பெரிய அளவுக்கு உங்களை வந்து காப்பாற்றி விடவும் செய்து, உயர் பதவிகளை தேடி நீங்கள் போக வேண்டாம், அது உங்களை தேடி வரும். புதிய உத்தியோகத்தை நீங்கள் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய போஸ்டிங்கு, சீனியர் போஸ்டிங்கு உங்களுக்கு கிடைக்கும். இருக்கக்கூடிய ஜாப்லையுமே உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் மாதிரியான விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது எல்லாமே வந்து குரு வந்து உங்களுக்கு இந்த ஏப்ரல் மே காலங்களில் பயிற்சி ஆகும் பொழுது இந்த பலன்கள்ங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் திருமணம்லாம் வந்து இவ்வளோ நாள் தள்ளி போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் திருமணம் வந்து கண்டிப்பாக கைகூடும். அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஜூலை மாதம் தொட்டு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக படித்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தொழில் வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இயற்கையாகவே உங்களுக்கு கிடைக்க போகுது. அது அந்த வாய்ப்பை தேடி வந்தால் மறுக்காமல் ஏற்றுக்கோங்க. உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர உயரக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் அடியெடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தொழில் மூலமாக நிச்சயம் வந்து உங்களுக்கு அதிக வருவாய் பெற வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதுலேயும் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா இம்போர்ட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸு சார்ந்த வணிகங்களை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கான ஒரு நல்ல ரெக்கக்னிஷன், இவ்வளோ நாள் வந்து மற்றவர்கள் பார்வையில் கண்டும் காணாமல் விழுந்தும் விழாமல் இருந்த மனிதராக இருந்தது போய் இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மரியாதைங்கிறது சமுதாயத்தில் பெரிய அளவுக்கு உயரக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ புதனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருட இறுதியில் வந்து உச்சம் பெறுவார் ஒரு கட்டத்தில். அப்படி உச்சம் பெறும் பொழுது அது வந்து புதன்கிற கிரகமே பார்த்தீங்கன்னா அறிவுக்கான கிரகம், உங்களுடைய எண்ண தெளிவை கொடுத்து தொடர் நன்மைகளை அதுவுமே உங்களுக்கு பெற்றுத்தரும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி மருத்துவ வழி செலவுகள் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கும். முக்கியமாக வந்து வயதானவர்களுக்கு நீங்கள் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு வந்து பதட்டத்தையும் ஒரு குழப்பத்தையும் வந்து உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உங்களுக்கு வந்து கிரக சேர்க்கைகள் உருவாக்கும். ஏன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மார்ச்லேருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் அந்த ஒரு ஒரு மாத காலகட்டங்கள் வரைக்கும் வந்து அது சேரும் பொழுது விபத்துகள் எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து உருவாக்கி விட்டுரும். ஸோ அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ விபத்துகள் இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் சனி சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி இந்த சனி பெயர்ச்சியினாலேயோ அல்லது குரு பெயர்ச்சியினாலேயோ நிச்சயம் வந்து உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது எதுவுமே வந்துடாது. பதட்டமே அடைய வேண்டாம். ஏன்னா நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்து ஒவ்வொருத்தரும் வந்து குழப்பிக்கிறீங்க, பதட்டம் அடைகிறீங்க. அதுக்கான அவசியம் இல்லை என்றே சொல்லக்கூடிய நல்ல ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் அடி எடுத்து வச்சுருக்கீங்க. ஸோ இவ்வளோ நேரம் இந்த பலன்களை ரொம்ப தெளிவாக கேட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பயம் அற்ற தன்மை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு எப்போ என்ன எதை செய்யணும், இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு நன்மையாக இருக்குது அல்லது எந்த அளவுக்கு கவனத்தோடு இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ மேலும் நம்மளுடைய சேனலில் என்னுடைய மற்ற கண்டென்ட்லாம் இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்ஸ்லாம் வரப்போகுது. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நல்ல தகவல்கள் உங்களுடைய மற்ற ரிலேஷன்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் போகணும் அப்படிங்கிற நல்லுள்ளத்தோடு அனுப்பிச்சி விடுங்க. நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கான இலவச பொது பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் மூன்று நாட்களுக்குள். மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.